புகார் கொடுக்க வந்த பெண்ணை ரூம் போட அழைத்த போலீஸ், வசமாக சிக்கிய அதிகாரி, பெண் காலில் விழுந்து கெஞ்சல்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பூந்தமல்லியை சேர்ந்த திருமணமான பெண் ஒருத்தவங்க கடந்த மாதம் அப்போ ஆவடி செக் போஸ்டுக்கு ஒரு வேலை காரணமா போயிருக்காங்க. அப்ப போகும்போது சாலையில ஓரமா வாகனத்தை நிப்பாட்டிட்டு அவங்களுடைய வேலையை பார்க்க போயிருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த வண்டியை காணோம். உடனே இது குறித்து ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல புகார் ஒண்ணு தெரிவிக்கிறாங்க. இந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில வண்டி திருட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையும் மேற்கொள்ளப்படுது. கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பாக தான் இந்த காணாம போன வண்டி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல பிசிஆருக்கு ஹரிதாஸ் என்ற காவலர் வந்து இந்த பெண்ணை தொடர்பு கொண்டு பேசுறாரு. அப்படி பேசும்போது உங்க வண்டியை நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிட்டோம், அதனால நீங்க எங்களுக்கு 15,000 ரூபாய் கட்டிட்டு தான் வண்டியை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பெண் அதற்கு என்ன சொல்லியிருக்காங்க, 15,000 ரூபாய் எனக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் சார், தயவு செஞ்சு 15,000லாம் சொல்லாதீங்க, கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 15,000 வந்து 5,000ஆக மாற்றப்பட்டிருக்கு. அந்த 5,000 கூட முழுவதுமா கட்ட முடியாத ஒரு நிலையில தான் இந்த பெண் இருந்திருக்காங்க. இவங்க கிட்ட 5,000 ரூபாய் கூட காசு இல்லை, 2,000 ரூபாய் தான் இருந்திருக்கு. இந்த காவலர் என்ன சொல்லியிருக்காரு, 2 மணிக்கு காவல் நிலையத்திற்கு வந்துருங்க, ஆவடி கிரைம் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பெண் 1 hour முன்பாகவே அங்க போயிட்டு இருக்காங்க. 1 மணி அளவுல ஆவடி கிரைம் ஸ்டேஷனுக்கு இந்த பெண் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு பிசி ஹரிதாஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் அப்ப சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. கால் அட்டன் பண்ண அவர், ஏமா நான் சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா, வெயிட் பண்ணுங்க வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்த ஹரிதாஸ் இந்த பெண்ணை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து புகார் கொடுத்தீங்க, நான் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன், உங்களுக்காக மட்டும்தான் நான் இவ்வளவு சிரமப்பட்டு இந்த வாகனத்தை கண்டுபிடிச்சிருக்கேன், நான் உங்களை காதலிக்கிறதுனால என்னுடைய ஆசையை தீர்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு காவலர் ஒரு பெண் கிட்ட, அதுவும் திருமணமாகி ஒரு குழந்தை இருக்க பெண் கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பெண்ணுக்கு ஒரே அதிர்ச்சியா இருந்திருக்கு. அதிர்ச்சியா இருந்தது மட்டும் இல்லாம இந்த காவலர் தொடர்ந்து கண்டினியூவஸா போலீஸ் ஸ்டேஷன்லயே இந்த பெண்ணுகிட்ட இந்த மாதிரி கேட்டுட்டே இருந்திருக்காரு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல, பல தடவை இந்த காவலர் இந்த பெண்ணுகிட்ட இதை தொடர்ந்து கேட்டுட்டே இருந்திருக்காரு. நீ என்ன சொல்ற, உனக்கு ஆசையா, ஓகேயா, பக்கத்துலதான் பிருந்தா கார்டன் இருக்கு, ரெண்டு பேரும் போய் உல்லாசமா இருக்கலாம் அப்படின்னு பல ஆசை வார்த்தைகளை சொல்லி அந்த பெண்ணை மயக்க பார்த்திருக்காரு. ஆனா எதுக்குமே அசராத அந்த பெண், நான் வரல, என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஹரிதாச வேற ஒரு காவலர் கூப்பிட்டதுக்கு அப்புறம் இவர் இருமா நான் வரேன் அப்படின்ட்டு போயிருக்காரு. இந்த கேப்ல இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சொந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காவலர் வந்து என்கிட்ட இப்படி தப்பா நடந்துக்க பாக்குறாரு, என்னை இப்படி கூப்பிடுறாரு அண்ணா, ஏதாவது பண்ணு அப்படின்னு கேட்டிருக்காங்க, கெஞ்சி இருக்காங்க. அந்த அண்ணா என்ன சொல்லியிருக்காரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ அவர் சொல்ற இடத்துக்கு போ, அங்க நான் வரேன், என்ன நடந்தாலும் நம்ம இன்னைக்கு ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல இந்த பெண்ணும் காவலர் கூப்பிடுற அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த காவலர் இந்த பெண்ணை எங்க கூட்டு போயிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிருந்தா கார்டனுக்கு தான் கூட்டு போயிருக்காரு. அங்க ஏசி, பாரு, நீச்சல் குளம் அப்படின்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கக்கூடிய பிரபலமான பிருந்தா கார்டனுக்கு தான் இந்த காவலர் அந்த பெண்ணை கூட்டிட்டு போயிருக்காரு. கூட்டிட்டு போன உடனே அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு முன்னாடியே அந்த பெண்ணினுடைய அண்ணன் அங்க வந்துட்டாரு. காவலரை கையும் களவுமா புடிச்சிட்டாரு, வீடியோவும் எடுத்துட்டாரு. வீடியோ ஆதாரமும் இவங்க கிட்ட ரொம்ப பலமாவே இருந்திருக்கு. பிறகு சரமாரியா கேள்விலாம் கேட்டிருக்காரு. ஒரு பொண்ணு வண்டி காணோன்னு வந்தா இந்த மாதிரி ரூமுக்கு தான் நீ கூப்பிடுவியா, நீ ஒரு போலீஸா, எவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் பாக்குற அப்படின்னு பல வார்த்தைகளை சொல்லி திட்டியிருக்காரு. அது வீடியோவாவும் பதிவும் செஞ்சிருக்காரு. பிறகு இது குறித்து காவல் நிலையத்துல தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. சில காவலர்களும் அங்க வந்திருக்காங்க. அடுத்து இந்த பெண்ணும் அவங்களுடைய அண்ணனும் என்ன பண்ணியிருக்காங்க, ஆவடி காவல் உதவி ஆணையர் கனகராஜ் அவர்கள் கிட்ட இது குறித்து ஒரு புகார் தெரிவிச்சிருக்காங்க. ஆவடி உதவி காவல் ஆணையர் கனகராஜ் உத்தரவின் அடிப்படையில அனைத்து மகளிர் காவல் நிலையம், ஆவடியில இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல ஹரிதாஸ் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்ப விசாரணை மேற்கொண்டுட்டு வருது. நம்ம பெண்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, யாருக்கு சமூகத்துல எந்த பிரச்சனைனாலுமே முதல்ல நம்ம போறது, நாடி போறது காவலர்கள் நமக்கு இருப்பாங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான். பெண்களுக்கு பொதுவா சமூகத்துல பாதுகாப்பு இல்லைன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா ஒரு காவல் அதிகாரியா இருந்துட்டு வண்டியை காணோம்னு வந்த பெண்ணுகிட்ட, அதுவும் திருமணமாகி குழந்தை இருக்க பெண் கிட்ட இப்படி தகாத முறையில பேசி அவங்கள ரூமுக்கு வரைக்கும் அழைச்சிட்டு போற காவலர்களும் இங்க இருக்காங்க. ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல பிசியா இருக்கக்கூடிய ஹரிதாஸ் மேல இப்போ ஆவடி மகளிர் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த விசாரணை முடிவில் தான் நமக்கு என்ன ஏது நடந்தது என்ன அப்படின்றது தெரிய வரும். இது குறித்து தொடர்ந்து பேசலாம். இணைந்திருங்கள் கிங் டிவியுடன். நான் உங்கள் கனிமொழி. நன்றி.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.